அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுவரையில சமீபத்தில் நம்முடைய காணொளிகளில் நிறைய தமிழ் மந்திரங்களும் அதனுடைய எந்திரங்களையும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய பழைய காணொளி தொகுப்புகள் அனைத்துமே மந்திரங்களும் எந்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்டில் பதிவிட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் இந்த பழைய காணொளிகளை, அதாவது இந்த மந்திரங்கள் தொடர்புள்ள காணொளிகளை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். மேலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடும் மந்திரங்கள் உங்களுக்கு வந்தடைய வாய்ப்புகள் உண்டு. அதே வேளையில் எனக்கு உங்கள் ஆதரவும் கிடைக்கும் என்று நம்புகின்றேன். சரி, இனியோட காணொளிக்குள்ள போகலாம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போகும் மந்திரமாவது சக்தி தேவியின் மந்திரமும் அதற்குரிய எந்திரமும் ஆகும். அதாவது சிவத்திற்கு உரிய மகத்தான ஆற்றலை போன்றே சக்தி அன்னைக்கும் எப்பொழுதுமே ஒரு தனி சிறப்பு உண்டு என்பது எல்லோரும் அறிந்ததே. நம்முடைய அன்னையின் பேராற்றலை அவளுடைய திருவடியை சரணடைந்து எந்த ஸ்வரூபமாக இருந்தாலும் அவளை வணங்குவோர் குறைவின்றி வாழ்ந்திருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உலகத்தை எல்லாம் காத்தருள்கின்ற ஒப்பற்ற தாயாகவும் நம்மை சூழ்கின்ற தீமைகள் எதுவாயினும் அதனை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தியாகவும், நம்மை சூழ்கின்ற தீமைகளாகட்டும், நோயாகட்டும், பில்லி சூன்யம் ஏவல் மந்திரம் இந்த மாதிரி பிரச்சனைகளாகட்டும், அல்லது மங்களங்களை தரக்கூடிய திருமண பிராப்தமாகட்டும், அல்லது பிள்ளை பேராகட்டும், இப்படி எந்த விதமான வாழ்விற்கு வரக்கூடிய மங்களங்கள் மற்றும் வாழ்வில் நம்மை தடுக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றக்கூடிய வகையில் அன்னை ஆதி பராசக்தி பல ரூபங்களை எடுத்து இன்றும் நம்மை காத்து கொண்டிருக்கிறாள் என்பதுதான் ஒரு பெரிய உண்மை என்று எல்லோருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட இந்த அன்னை, அதாவது கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நம்மை காக்கும் தேவியாகவும் மங்களங்களை அருளக்கூடிய தாயாக இருக்கும் இந்த ஒப்பற்ற அன்னை தேவியை shakthi devi எந்திரத்தாலும் மந்திரத்தாலும் வணங்கி போற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தையும் எந்திரத்தையும் தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை செய்வதாலோ அல்லது இந்த மந்திரத்தையோ எந்திரத்தையோ பயன்படுத்துவதாலோ நன்மைகள் பெறுவதுடன் சக்தி தேவியின் அருளால் நினைத்தவையெல்லாம் நிறைவேறும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவி எந்திரத்தை செப்பு தகட்டில் பொறித்து பூஜை அறையில் குத்து விளக்கின் முன்னால் வைத்து 48 நாட்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்து வர வேண்டும்.
இதற்கு முன்னால் என்னுடைய எல்லா காணொளிகளிலும் நான் சொன்னதுதான், இந்த எந்திரங்களை பொறிப்பதற்கென்று குருஸ்தானத்தில் இருப்பவரோ அல்லது அதற்கு உரியவரிடம் இதை கொடுத்து பொறித்து கொண்டு, குருஸ்தானத்தில் இருக்கும் ஒருத்தரிடம் இதை கொடுத்து பூஜை செய்து தர சொல்லினால் இன்னும் சாலச் சிறந்தது. அதன் பிறகு உங்கள் வீட்டில் வைத்து நீங்கள் 48 நாள் இந்த பூஜையை மேற்கொண்டு அந்த எந்திரத்திற்கு இன்னும் சக்தியை உருவேற்றலாம். மேலும் என்னுடைய காணொளிகளில் நான் குறிப்பிட்டு சொல்றது இதுதான். உங்கள் வீட்டில் நிறைய படங்களையோ அல்லது நிறைய எந்திரங்களையோ வாங்கி குவித்து வைத்து கொள்ளாதீர்கள். இப்படிப்பட்டவர்கள், அதாவது எந்திரம் இல்லாதவங்க ஒரு எந்திரத்தை வழிபடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எந்திரத்தை நீங்கள் வாங்கி வைத்து தாராளமாக பூஜையை மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் இந்த எந்திரத்தை அன்னைக்கு உரிய மஞ்சள் அல்லது குங்குமத்தில் வரைந்து கூட நீங்கள் இந்த பூஜையை 48 நாட்கள் மேற்கொள்ளலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு பித்தளை தட்டில் குங்குமத்தையோ அல்லது மஞ்சளையோ, சாலச் சிறந்தது shakthi devi வழிபாடுகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா மஞ்சள் அல்லது குங்குமம் தான் சாலச் சிறந்தது. இப்போ குங்குமம்னு எடுத்துக்கிட்டாலே அந்த பித்தளை தட்டில் அந்த குங்குமத்தை பரப்பி அதில் இந்த எந்திரத்தை உங்கள் கைகளால் வரைந்து இந்த பூஜையை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதையே நீங்கள் எந்திரமாக வைத்து 48 நாட்கள் பூஜை செய்து பிறகு அந்த குங்குமத்தை எந்த காரியம் உங்களுக்கு சித்தி அடைய வேண்டும் என்று வேண்டுகிறீர்களோ அதை வேண்டி அதை நெற்றியில் நீங்கள் வைத்துக்கொண்டு அந்த காரியத்தை தொடங்கலாம், தொடரலாம். அல்லது அந்த குங்குமத்தை எப்போதுமே நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து எல்லோருமே பூசிக்கிட்டாலே அன்னையின் திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி கூட எந்திரம் இல்லாமல் நீங்கள் குங்குமத்திலோ மஞ்சளிலோ இந்த எந்திரத்தை வரைந்து கூட நீங்கள் பூஜைகளை மேற்கொள்ளலாம். இதை ஏன் சொல்றேன்னா, வீட்டில் சில பேர் நிறைய எந்திரங்களை வாங்கி வச்சு குவிச்சிருப்பீங்க. அதனால திரும்ப திரும்ப ஏதோ ஒரு எந்திரத்தையோ சிலையோ வாங்கி வைக்காமல் இப்படி கூட சுலபமாக நீங்கள் பூஜைகளை செய்யலாம். நிச்சயமாக இறைவன் வருவார், காட்சி கொடுப்பார் என்பதை நம்புங்கள். சரி, இப்போ இந்த பூஜையை 48 நாட்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எப்போதும் போல பூஜை அறையில சுத்தம் செய்துவிட்டு அம்பிகையின் ஏதேனும் படமோ அல்லது ஏதேனும் திருவுருவமோ உங்களுக்கு இருந்தால் அவளுக்கு எப்போதும் போல அபிஷேகங்களை செய்து பூமாலைகள் புஷ்பங்களை சாத்தி மஞ்சள் சந்தனம் குங்குமம் இட்டு அலங்காரம் வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா கூட பூமாலை போட்டு அல்லது பூக்களை அவளுக்கு அலங்காரமாக இட்டு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த அம்பிகையின் பூஜை செய்யும் போது மிக மிக உகந்தது அவளுக்கு நெய்வேத்தியங்கள் பொங்கல், வடை, பால், பழங்கள், பானகம், பாயாசம், அன்னைக்குன்னு வைக்கிறதுக்கு வேண்டி பல நெய்வேத்தியங்கள் இருக்கிறது. அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் விதவிதமாக அவளுக்கு வைத்து கூட இந்த 48 நாட்கள் நீங்கள் அவளுக்கு பூஜை செய்யலாம். இல்லை என்கிட்ட அந்த 48 நாட்களும் இப்படி தினக்கும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கான வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க காய்ந்த பேரிச்சம் பழத்தை வாங்கி வைத்து கொண்டு அதில் ஒரு 2 பழமோ 3 பழமோ எடுத்து வைத்து அதில் கொஞ்சம் தேனை ஊற்றி நீங்கள் இந்த 48 நாள் இதை கூட சுலபமான ஒரு நெய்வேத்தியமாக வைத்து வணங்கலாம். அதே வேளையில் சுத்தமான வெள்ளைக்கட்டி, தமிழ் மளிகை கடையிலலாம் கிடைக்கும் வெள்ளைக்கட்டி கட்டியாகவே இருக்கும். அந்த கட்டியாக இருக்கிற அந்த வெள்ளைக்கட்டியை வாங்கி நீங்கள் துண்டுகளாக உடைத்து வைத்து கொள்ளலாம். பூஜை செய்யும் வேளையில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வெள்ளைக்கட்டியை வைத்து கூட அன்னைக்கு நீங்கள் பூஜையை செய்யலாம். அதாவது அதை நீங்கள் நெய்வேதனமாக வைக்கலாம். இது பெரிய பெரிய நெய்வேத்தியங்கள் வைத்து பூஜை செய்ய முடியாதவர்கள் இப்படி கூட செய்யலாம். அதே வேளையில் ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருங்க, நீர் வைத்து விடுங்கள். பிறகு நான் சொன்னது போல இந்த எந்திரத்தை வரைந்து குங்குமத்தில் வரைந்து நீங்கள் பூஜை செய்யலாம். அல்லது இந்த எந்திரத்தை ஏற்கனவே நீங்கள் ஒரு உரியவரிடம் பொறித்து வைத்து எடுத்து வைத்திருக்கிறீங்கன்னா அதையும் அபிஷேகம் செய்து அன்னையின் முன்னால் வைத்து அந்த எந்திரத்திற்கும் குங்குமம், சந்தனம், மஞ்சள் எல்லாம் வைத்து புஷ்பம் இட்டு அன்னையின் முன்னால் வைத்து கொள்ளுங்கள். பிறகு தூப தீபங்கள் காட்டி வாசனை திரவியங்கள் எல்லாம் காட்டி பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். எப்போதும் போல ஆரம்பிச்சுட்டு இப்போ பின்வரும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்க வேண்டும். அதாவது அன்னைக்கு அந்த எந்திரத்தை வைத்து பாராயணம் செய்ய வேண்டும். பின்வரும் இந்த மந்திரத்தை தினந்தோறும் 1008 முறை உச்சரித்து அன்னையை முறைப்படி பூஜித்து வந்தால் நினைத்தவை அனைத்தும் கைகூடுவதுடன் எல்லா நன்மைகளையும் நாம் பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைவிட சிறப்பான ஒரு வாழ்க்கையை அன்னை நமக்கு கொடுத்தருள்வாள் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த மந்திரத்தை பார்க்கலாம். இந்த மந்திரம் தமிழிலேயே உங்களுக்கு இருக்கிறது. மேலும் பீஜங்கள் நிறைந்த ஒரு மந்திரமும் ஆகும். அது என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். சக்தி என்னும் தேவி வணங்குகின்றேன் உன்னையம்மா, அங் வங் சிங் வங் சிவாய நமஹ.
ஓம் வங் வங் சிங் பெருந்தேவி வசி வசி தேவி சக்தி எனும் தேவினி அருள் தந்து வந்திடுவாய் வசி வசி ஸ்வாஹா. அகிலத்தை காப்பவளே அகிலாண்ட ஈஸ்வரியே ஓம் வசி வசி சக்தி வசி வசி ஸ்வாஹா. இதுவே அந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை 48 நாள் நீங்கள் பூஜை செய்து 1008 முறை ஒரு நாள் ஜபிக்க வேண்டும். 48 நாள் முடிக்கும் போது உங்களாலே இந்த மந்திரத்தின் சக்தியை உணர முடியும். இதில் குறிப்பாக ஒரு விஷயம் நான் உங்களை எல்லாருக்கும் சொல்லணும், பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம எல்லாருமே ஓம் நம சிவாயம் என்பது சிவனுக்கு மட்டுமே உரிய மந்திரம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எத்தனை பேருக்கு இது தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. அன்னை மகா காளிக்கு பிடித்த மந்திரமே ஓம் நம சிவாயம் என்பதுதான். ஏன்னா இது என்னுடைய அனுபவத்திலும் இது நடந்திருக்கு. முன்பெல்லாம் நான் பல வருடங்களுக்கு முன்னால் சிவபெருமானை வணங்கி கொண்டிருந்த சமயத்தில் எந்த மந்திரத்தையும் நான் ஜபிக்க மாட்டேன், சிவன் மந்திரத்தை மட்டுமே ஜபித்து வந்தவள். அப்படி இருக்கும்போது பல வருடங்களாக அவருடைய ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபிக்கும் வேளையில் என் கனவில் காளி தேவி வந்திருக்கிறாள். அப்பொழுது நான் யோசித்திருக்கிறேன், நான் ஜபிக்கிறது சிவன் மந்திரமாச்சே, காளி அன்னை எதற்காக என் கனவில் வந்தாள் அப்படின்னு பலமுறை யோசிச்சிருக்கேன். அதற்கான விடை பல வருடம் கழித்து எனக்கு கிடைத்தது ஒருவர் மூலம். அதாவது ஓம் நம சிவாயம் என்ற மந்திரத்துள் அன்னை மகா காளியும் அடக்கம், மகா காலனும் அடக்கம் என்பதுதான் உண்மையான தத்துவம் என்று சொல்கின்றனர். அதனால்தான் அம்மாவின் இந்த மந்திரத்திலையும் நீங்க கவனிச்சீங்கன்னா சிவாய நம என்று வரும். அதாவது அவங்க ரெண்டு பேருமே அர்த்தநாதீஸ்வரர் அல்லவா, இருவரும் பாதி பாதி ஆனவர்கள். அப்போ இப்படிப்பட்ட மந்திரங்களை நாம் ஜபிக்கும் போது அன்னையை மட்டும் நாம் வணங்கவில்லை, சிவனையும் இணைத்துதான் வணங்குகின்றோம் என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தெய்வத்தின் மந்திரத்தோடும் எந்திரத்தோடும் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.